பலன் மார்ச் 18, 2025 முதல் மார்ச் 24, 2025 வரை. இந்த வாரம் 12 ராசிகளுக்கான முழுமையான பலன்களுடன் முக்கிய பொன்மொழிகளையும் சேர்த்து தரப்படும். வாரத்தின் நல்ல நாட்கள், சவால்கள் மற்றும் முன்னேற்றங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். 1. மேஷம். செயலில் தொடங்குவது வெற்றியின் முதல் படி. இன்று தைரியமான முடிவுகளை எடுப்பது நல்ல பலனை தரும். பணியில் முன்னேற்றம் கிடைக்கும். கவனமாக செயல்படுங்கள். 2. ரிஷபம். தன்னம்பிக்கையும் பொறுமையும் வெற்றிக்கு அஸ்திவாரம். இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும். நண்பர்கள் உதவியுடன் சிக்கல்களை தீர்க்க முடியும். 3. மிதுனம். காலத்தை அடக்கி செயல்படுபவனே உயர்ந்தெழுவான். வெளியூர் பயணங்கள் உதவியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். புதிய திட்டங்களை ஆராய்ந்து செயல்படுங்கள். 4. கடகம். அமைதியும் சிந்தனையும் வாழ்க்கையின் ஒளிவிளக்கு. இந்த வாரம் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தீர்வடையும். வீட்டில் புதிய ஆர்வம் ஏற்படும். நிதி நிலைமை சீராகும். 5. சிம்மம். நம்பிக்கையோடு செயல்படு, உலகம் உன்னை வெற்றியாளனாக பார்ப்பது உறுதி. இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள். ஆரோக்கியத்தை கவனிக்கவும். 6. கன்னி. தூய எண்ணமும் திடமான முயற்சியும் வெற்றியை தரும். இந்த வாரம் புதிய தோழர்கள் கிடைப்பார்கள். வேலை சம்பந்தமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மன அமைதியுடன் செயல்படுங்கள். 7. துலாம். சிறு சிறு சாதனைகள் பெரும் வெற்றிக்கு வழிகாட்டும். இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியில் உழைப்பால் பெருமை அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். 8. விருச்சிகம். விரும்பியதை அடைய செயல்படுங்கள், வெற்றி உறுதியாகும். நெருங்கியவர்களின் ஆதரவுடன் நெருக்கடியை நீக்குவீர்கள். குடும்ப விவகாரங்களில் கவனமாக இருங்கள். 9. தனுசு. சிக்கல்களை தைரியமாக சந்திக்க வல்லமை வேண்டும். இந்த வாரம் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு வரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். 10. மகரம். கடின உழைப்பு வெற்றியின் முதல் படிக்கட்டு. தொழிலில் சாதனை ஏற்படும். சவால்களை எதிர்கொள்ள உற்சாகமாக செயல்படுங்கள். குடும்பத்தில் ஆரோக்கியம் மேம்படும். 11. கும்பம். நல்ல எண்ணங்களும் செயல்களும் வெற்றிக்கு வழிகாட்டும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் உதவியுடன் சிக்கல்களை தீர்க்க முடியும். 12. மீனம். அன்பும் மன அமைதியும் வாழ்க்கையை சீர்செய்யும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். உறவுகளுக்கு தேவையான கவனத்தை செலுத்தவும். நிதி நிலைமை மேம்படும்.